ஓம் சத்குருவின் திருவடிகளை போற்றி. வாதியார் மகராஜுக்கு ஜெய். தீபம் இரண்டாம் நாள் 5/12/2024 திகம்பர சதாசிவ மகரிஷி கிரிவலம். இன்றைய கிரிவலம் உரை. இன்று திரு அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்மனையும் ஸ்ரீ ஸ்வர்ண ஆலம்பன மனோவேக பைரவராகவும் விருப்பாட்சி அம்மையாகவும் பாவித்து கிரிவலம் வர வேண்டும். இன்று பருப்பு வகைகள் கலந்த சாதம் தானம் செய்வது நன்று. டபுள் பீன்ஸ், கருப்பு உளுந்து, கடலை, பொட்டுக்கடலை, பச்சை பட்டாணி, சன்னா தால், கொழுக்கட்டை, மோதகம் போன்ற உணவுகள் தானமாக அளிப்பது உசிதம். கிரிவலம் வரும் வழியில் பட்சிகளுக்கும் நாய்களுக்கும் மிருகங்களுக்கும் அதற்கு வேண்டிய தானியம் உணவு கொடுப்பதும், கோசாலையில் பசுவிற்கு கோபூஜை ஏற்பாடுகள், கோசாலை திருப்பணி செய்வதும், திருக்குளங்களில் மீனுக்கு பொறி, எறும்புக்கு சர்க்கரை, அரிசி மாவு போன்ற உணவுகள் கொடுப்பதும் திகம்பர சதாசிவ மகரிஷியின் ஆசியை பெற்றுத்தரும். இந்த ஆசியினால் மனித உடம்பின் சக்கரங்கள் வலிமை பெற்று ஸ்திர எண்ணங்கள் ஸ்திர புக்தி பெறுவதற்கு வழி பிறக்கும். ஓம்.